الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, சென்ற சபையில் ஜெயித் பின் சாபித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொடர்பாக சில குறிப்புகளை நாம் பார்த்தோம். ஜெயித் பின் சாபித் ரதியல்லாஹு அன் என்று சொன்னாலே குர்ஆனோடு தொடர்பு படுத்தி தான் மக்கள் அவர்களை அறிந்து கொள்வார்கள். அந்த அளவிற்கு குர்ஆனுக்கு மிகப்பெரிய ஒரு தொண்டு, மிகப்பெரிய ஒரு ஹிதுமத்தை செய்த ஒரு சஹாபி அவர்கள் திகழ்ந்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் குர்ஆனை வரிசையாக எழுதி கொடுப்பது, தொகுத்து கொடுப்பது என்கிற அந்த பொறுப்பை சில சஹாபா பெருமக்களுடைய குழுவோடு சேர்ந்து அவர்கள் செய்ததாக நாம் பார்த்தோம். அதே சஹாபியை தான் உஸ்மான் பின் அஃபான் ரதிலான் அவர்களும் தன்னுடைய ஆட்சி காலத்தில் பொறுப்பை கொடுத்து குரைஷ் பேசக்கூடிய அந்த மொழியை அடிப்படையாக வைத்து மீண்டும் குர்ஆனை எழுதும்படி சொன்னார்கள். அந்த பணியையும் அப்துல் ஜெயித் பின் சாபித் அவர்கள்தாம் மற்ற சஹாபா பெருமக்களோடு சேர்ந்து செய்து கொடுத்தார்கள். ஆகவே இப்படி இரண்டு ஹலீஃபாக்களுடைய ஆட்சி காலத்தில் ஜெயித் பின் சாபித் ரதியல்லாஹு அவர்களுக்கு குர்ஆன் தொடர்பான இந்த பெரிய பெரிய பொறுப்புகள் வழங்கப்பட்டதையும் அதை அவர்கள் சிறப்பாக செய்ததையும் நம்மால் வரலாற்றில் பார்க்க முடியும். இன்று அன்பானவர்களே, இந்த சபையில் நாம் பார்க்க இருக்கும் சஹாபிதான் அப்துல்லா பின் உம்மி மக்தூம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்துல்லா பின் உம்மி மக்தூம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்று சொன்னால் உடனே மனதில் வரக்கூடிய விஷயம் என்ன? கண் பார்வை இல்லாத சஹாபி, பார்வையற்ற சஹாபி. சில மக்கள் இவர்களை அம்ருபுனு உம்மி மக்தூம் என்றும் அழைப்பார்கள், அப்துல்லா அல்லது அம்ரு. ஆரம்பத்தில் நான் சில ஹதீசுகள் படிக்கும் பொழுது அம்ருபுனு உம்மி மக்தூம் என்று வரும் பொழுது அப்துல்லா பின் உம்மி மக்தூமுடைய சகோதராக இருப்பாரோ என்று நான் நினைத்தேன். படித்தால் தான் தெரிந்தது, ஈராக் நாட்டை சார்ந்த மக்கள் பெரும்பாலும் அப்துல்லா பின் உம்மி மக்தூம் என்று சொல்லாமல் அம்ருபுனு உம்மி மக்தூம் என்பதாகவும், மற்ற அறிஞர்கள் அப்துல்லா பின் உம்மி மக்தூம் என்பதாகவும் சொல்வார்கள். ஒரே நபர்தான், இரண்டு பெயர்கள், அப்துல்லா மற்றும் அம்ரு. தந்தையின் பெயரோடு அழைக்கப்படுவதுதான் வழக்கம் அரபு தேசத்திலே. ஆனால் சில மக்களை என்ன செய்வார்கள் அரபுகள், தாயின் பெயரோடு இணைத்து என்ன செய்வார்கள், அழைப்பார்கள். அந்த விதத்தில் அப்துல்லா பின் உம்மி மக்தூம் என்று உம்மி மக்தூம், அவருடைய பெயர் ஆத்திகா, அவருடைய தாயார் பெயர்.
அவருடைய தாயின் துணை பெயரோடு சேர்த்து இவர்கள் அழைக்கப்பட்டார்கள். இப்படி சில மக்களை அந்த காலத்தில் மக்கள் அழைப்பார்கள். உதாரணத்திற்கு அலி ரதியல்லாஹு அவருடைய ஒரு மகன் இருந்தார்கள். ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அல்லாமல் வேறு மனைவியில் பிறந்தவர் முஹம்மத். அவரை முஹம்மத் பின் அலி என்று சொல்லாமல் முஹம்மத் பின் ஹனஃபியா என்று அழைப்பார்கள் மக்கள். இப்படி தந்தையோடு இணைத்து அழைப்பதுதான் வழக்கம். சில மக்களை தாயின் பெயரோடு கூட இணைத்து என்ன செய்வார்கள், அழைத்து வருவார்கள். அந்த விதத்தில் அப்துல்லா பின் உம்மி மக்தூம் ரதியல்லாஹு அவர்கள் தாயின் பெயரோடு அவர்கள் அழைக்கப்பட்டார். இவர்கள் மக்கத்து வாழ்க்கையில் ஆரம்ப காலத்திலேயே இஸ்லாத்தை தழுவிய ஒரு சஹாபி. அத்தகைய சஹாபாவை அஸ்ஸாபிகூன் அல் அவ்வலூன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறான். இஸ்லாத்தின் பால் முந்தி கொண்டவர்கள். அதுவும் மக்கத்து வாழ்க்கையிலேயே இஸ்லாத்தை தழுவிய சஹாபா பெருமக்களில் இவரும் ஒருவர். இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஅத்தினாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஅத்தின் பிலால் ரதியல்லாஹு அவர்கள் மதீனாவில், மக்காவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு சஹாபியை முஅத்தினாக நியமித்தார்கள். அது மக்கத்து வெற்றிக்கு பிறகு, மக்கா வெற்றிக்கு பிறகு. மதீனாவில் பிலால் ரதியல்லாஹு அவர்கள் முஅத்தினாக இருந்தது போல் அப்துல்லா பின் உம்மி மக்தூமும் அவ்வப்போது நினைச்சுவார்கள், அதான் கொடுப்பார்கள். குறிப்பாக சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தியை பார்க்கும் பொழுது ஃபஜர் அதான் இவர்கள் கொடுப்பார்கள் என்கிற செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார் சஹாபாவை பார்த்து, இன்ன பிலாலன் யுஅத்திலு யுஅத்தினு பிலைல், பிலால் அவர்கள் இரவு நேரத்தில் அதான் கொடுப்பார். அதாவது ஃபஜருடைய நேரம் வருவதற்கு முன்பாகவே அவர் அதான் கொடுப்பார். இதை நாம் என்ன செய்வோம், பெரும்பாலும் தஹஜ்ஜுதுடைய அதான், சஹருடைய அதான் என்று நாம் சொல்வோம். ஆகவே இரவு நேரத்தில் பிலால் அதான் கொடுப்பார். ஆகவே பிலாலுடைய அதானை நீங்கள் கேட்டால் வகுலு அஷ்ரபு, உண்ணுங்கள் பருகுங்கள், சஹர் செய்வதற்கான நேரம் இன்னும் இருக்கிறது என்று அர்த்தம் பிலாலுடைய அதானை கேட்டால். ஹத்தா யுனாதிய இப்னு உம்மி மக்தூம், இப்னு உம்மி மக்தூம் அதான் கொடுக்கும் வரை நீங்கள் உண்ணலாம் பருகலாம். அடுத்து இப்னு உமர் அவர்கள் சொல்கிறார்கள், வகான ரஜுலன் அஅமா, இப்னு உம்மி மக்தூம் அவர்கள் கண் பார்வை இல்லாத நபராக இருந்தார். லா யுனாதி ஹத்தா யுகால லஹு அஸ்பஹ்த அஸ்பஹ்த. இப்னு உம்மி மக்தூம் அவர்கள் யாராவது சஹாபி வந்து ஃபஜர் நேரம் ஆகிவிட்டது, சுபு நேரம் ஆகிவிட்டது என்று சொல்லாத வரை அவர் என்ன செய்ய மாட்டார், அதான் கொடுக்க மாட்டார். ஆகவே இப்னு உம்மி மக்தூமுடைய அதான் ஃபஜருடைய அதான், அதை கேட்டவுடனே சாப்பிடுவதை நிப்பாட்டி விட வேண்டும். பிலால் தஹஜுது நேரத்தில், சஹருடைய நேரத்தில் அதான் கொடுப்பார். அவருடைய அதானை கேட்டால் உண்ணுங்கள் பருகுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே ரசூலுடைய முஅத்தின் என்று பெரும்பாலும் நாம் பிலால் ரலியல்லாஹு அவர்களை சொல்வோம். பிலால் ரலியல்லாஹு அவர்களோடு இப்னு உம்மி மக்தூமும் ரசூலுடைய முஅத்தினாக இருந்திருக்கிறார்கள்.
இப்னு உம்மி மக்தூம் ரதியல்லாஹு அவர்கள் உடைய பெயரை கேட்டதும் மனதில் வரக்கூடிய ஒரு சம்பவம் தான் அந்த அபச வத்தவல்லா சூராவுடைய சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை குறைஷியர்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக குறைஷியர்களின் தலைவர்கள். அந்த தலைவர்களுக்கு இஸ்லாத்தை பற்றி எடுத்துரைக்கும் பொழுதுதான் அப்துல்லா பின் உம்மி மக்தூம் ரதிலான் அவர்கள் ரசூலை நோக்கி வந்தார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்த்து கடுகெடுத்தார்கள். அவர்களை பார்த்து திரும்பி விட்டார்கள். அவர்களை பார்த்து முன்னோக்கி சென்று என்ன ஏது என்று விசாரிக்காமல் அவர்களை பார்த்து ரசூல் அவர்கள் கடுகெடுத்து, இந்த நேரத்தில் அவர் எதற்காக வருகிறாரோ என்று யோசிக்கும் விதமாக கடுகெடுத்து ரசூல் அவர்கள் திரும்பி விட்டார். அந்த குறைஷியர்கள் தலைவர்களை முன்னோக்கி ரசூல் அவர்கள் சென்றார்கள். இதை கண்டித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அபஸ வ தவல்லா சூராவுடைய ஆரம்ப வசனங்களை இறக்கி வைத்தான். அபஸ வ தவல்லா அன்ஜாஅஹுல் அஅமா, பார்வை இல்லாதவர் வந்ததை கண்டதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுகெடுத்தார்கள், அவர்களை பார்த்து திரும்பி விட்டார்கள். வமா யுத்ரீக் லஅல்லஹு யஸ்ஸக்கா, நபி உங்களுக்கு என்ன தெரியும், வந்த அந்த நபர் உங்களுடைய உபதேசத்தை கேட்டு பரிசுத்தம் அடையலாம், தஸ்கியா செய்து கொள்ளலாம், பரிசுத்தம் அடையலாம். வமா யுத்ரீக லஅல்லஹு யஸ்ஸக்கா வஅம்மா மன் ஜாஅக யஸ்ஆ வஹுவ யக்ஷா ஃபஅன்த அன்ஹு தலஹா, யார் உங்களுடைய உபதேசத்தை விரும்பி கேட்கவில்லையோ அவர்களை நீங்கள் வற்புறுத்தி என்ன செய்கிறீர்கள், உபதேசம் செய்கிறீர்கள், அந்த குறைஷியர்களுடைய தலைவர்கள். ஆனால் இவரோ உங்களை தேடி ஓடி வருகிறார், உங்களை தேடி அவர் சுயமாக வருகிறார். வஹுவ யக்ஷா, அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய பயமும் இருக்கிறது. ஆனால் அவர்களை பார்த்து நீங்கள் திரும்புகிறீர்கள், அலட்சியம் காட்டுகிறீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்டித்து ரசூலை இந்த அபசவத்தால் வத்தவல்லாவுடைய வசனங்களை இறக்கி வைத்தான். சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், இந்த வச இந்த வசனம் இறங்கிய சமயத்தில், இந்த சம்பவம் நடந்த பொழுது அவர்கள் முஸ்லிம் இல்லை, அப்துல்லா பின் உம்மி மக்தூம். மாறாக ரசூல் என்ன சொல்கிறார்கள் கேட்கலாம் என்று ஆர்வத்தோடு வந்தவர். இந்த சம்பவத்துக்கு பிறகுதான் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள் என்பதாக சில வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். ஆகவே அவர்கள் முஸ்லீமாக கூட இருந்திருக்கவில்லை, ஆனால் ஹிதாயத்தின் பக்கம் வர வேண்டும், ரசூலிடம் இருந்து கேட்க வேண்டும், அவர் சொல்வது உண்மை என்று பட்டால் ஏற்றுக்கொள்ளலாம் என்கிற அந்த சிந்தனையோடு அல்லாஹ்வுடைய பயத்தோடு வந்தார். ஆனால் ரசூல் ஆசம் அவர்கள் அவர்களை கண்டு கொள்ளாமல் குறைஷியர்களை முன்னோக்கி பேசியதற்கே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்டித்து வசனத்தை இறக்கி வைத்தான் என்றால், அவர்கள் முஸ்லீமாக இருந்து ரசூல் வந்து அவர்களை பார்க்காமல் ரசூல் அவர்கள் அங்கு திரும்பி இருந்தால் இன்னும் கடுமையாக அல்லாஹ் கண்டித்திருப்பான் என்பதாக சில அறிஞர்கள் விஷயத்தை பதிவு செய்கிறார்கள். இந்த சம்பவத்தில் அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நாம் தரக்குறைவாக பேசுவதோ அல்லது ரசூலுடைய அந்தஸ்தை குறைத்து பேசுவதோ அறவே கிடையாது. மாறாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னதான் ஒரு தூதராக இருந்தாலும், தூதர்களுக்கு தலைவராக இருந்தாலும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அவர் ஒரு அடியார் தான், ஒரு அடிமைதான். அல்லாஹ்வுடைய அந்த செய்தியை மக்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய ஒரு நபி, ஒரு ரசூல். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலை கண்டித்தால், கோபமாக பேசினால் அல்லாஹ்வுக்கு அந்த ஹக் உண்டு. அவர் மனிதர்களுக்கு மத்தியில் தலைவராக இருக்கலாம், ஆனால் அல்லாஹ்வுக்கு அவர் ஒரு அடிமைதான். ஆகவே அல்லாஹ்வுக்கு ரசூலை கண்டிக்கக்கூடிய உரிமை உண்டு. ஆகவே இது ரசூலுடைய அந்தஸ்தை குறைக்கக்கூடிய ஒரு சம்பவம் எல்லாம் கிடையாது. மாறாக யார் தவறு செய்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்டிப்பான அந்த உரிமை அல்லாஹ்வுக்கு உண்டு என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய அதே நேரத்தில் நபியாக இருந்தாலும் நபிமார்களின் தலைவராக இருந்தாலும் அவர்கள் பரிசுத்தமானவர் கிடையாது. அல்லாஹ்வை குறித்து நாம் என்ன செய்வோம்? சுபஹான் அல்லாஹ் சுபஹான் அல்லாஹ் என்று அல்லாஹ்வை நான் துதிக்கிறேன், அல்லாஹ் பரிசுத்தமானவன், அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று நாம் சாட்சி சொல்வோம், தஸ்பீ செய்வோம். ஆனால் நபிமார்கள் பொறுத்தவரையில் அவர்கள் அல்லாஹ் கிடையாது, அவர்களும் மனிதர்கள் தாம். ஆம், பாவம் செய்ய மாட்டார்கள், பெரும் பாவமோ சிறு பாவமோ நபிமார்கள் செய்ய மாட்டார்கள். ஆனால் இத்தகைய சில மிஸ்டேக்ஸ், தவறுகள் நடக்கலாம் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த சம்பவம். நபிகள் நாயகம் ஒரு தூதராக இருந்தாலும் அவரும் ஒரு அடிமைதான், மனிதர் தான். ஆகவேதான் சில சமயம் எது சிறந்தது என்று தேர்வு செய்யக்கூடிய விஷயத்திலே ஒரு நபி என்ன செய்யலாம், தவறு இழைக்கலாம். அங்கு அந்த குறைஷியர்களை பார்த்து பேசுவதும் மார்க்கத்துக்காக தான், அல்லாஹ்வுக்காக தான். இங்கு இந்த கண் பார்வை இல்லாத சஹாபியை, அந்த வந்த நபரை சந்தித்து பேசுவதும் மார்க்கத்துக்காக தான். இந்த இரண்டில் எது சிறந்தது என்று தேர்வு செய்வதில் ரசூல் அவர்கள் தவறு இழைத்து விட்டார். இந்த தலைவர்களுக்கு எடுத்து சொன்னால் அவர்கள் இஸ்லாத்தில் வந்தால் தாவா பணிகள் இன்னும் இலகுவாகும். இப்படியெல்லாம் யோசித்து ரசூல் அவர்கள் செய்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூல் கொடுத்த பார்வை என்ன? வற்புறுத்தி அந்த மக்களை பிடித்து பேசுவதை விட யார் உங்களை தேடி வருகிறாரோ, ஓடி வருகிறாரோ அவருக்கு முக்கியத்துவம் தாருங்கள், அவருக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுக்கு ஒரு பார்வையை கொடுத்தானாகவே நபிமார்கள் பெரும் பாவமோ சிறு பாவமோ செய்ய மாட்டார்கள். ஆனால் அவர்களும் மனிதர்கள்தாம். ஆகவே சின்ன சின்ன தவறுகள் நடக்கலாம். எது சிறந்தது என்பதை தேர்வு செய்யக்கூடிய விஷயத்தில் அவர்களிடத்தில் தவறு நிகழ வாய்ப்புகள் உண்டு என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. எப்படி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு உபதேசம் செய்தார்கள் உபதேசம் செய்தார்கள். ஒரு கட்டத்தில் அந்த மக்கள் கேட்கவே இல்லை. நம்பிக்கை இழந்து போன யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்த தவறு என்ன? அல்லாஹ்வுடைய பெர்மிஷன் இல்லாமல், அனுமதி இல்லாமல் ஊரை விட்டு வெளியேறிவிட்டார். இதை பாவம் என்று சொல்ல முடியாது. பெரு பெரும் பாவம், சிறு பாவம் அப்படி அப்படி சொல்ல முடியாது. இது ஒரு தவறு, மிஸ்டேக். அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் ஊரை விட்டு வெளியேறியது. இப்படி சிறு தவறுகள் நபிமார்களுடைய வாழ்க்கையில் நிகழும். அது அல்லாஹ்வுக்கும் அந்த நபிமார்களுக்கும் மத்தியில் உள்ள ஒரு வித்தியாசத்தை வெளிப்படுத்துகிறது. அவர்களும் மனிதர்கள் தாம். தவறே செய்யாத ஒருவன் என்று சொன்னால் அது அல்லாஹ் மாத்திரம்தான் என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயம். ஆகவே இப்படி அந்த கண் பார்வை இல்லாத சஹாபி வரும் பொழுது ரசூல் அவர்கள் கடுகெடுத்த காரணத்தினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்டித்து, ரசூலை கண்டித்து வசனங்களை இறக்கி வைத்து இருக்கிறான். அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சம்பவத்துக்கு பிறகு அப்துல்லா பின் உம்மி மக்தூம் அவர்களை பார்த்தால் நிச்சயவார்கள், கண்ணியமாக பேசுவார்கள், முக்கியத்துவம் தருவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை கண்ணியப்படுத்துவார்கள் என்றெல்லாம் பல தகவல்கள் உண்டு. அதில் ஒரு பலவீனமான செய்தி, யாராவது அதை கேள்விப்பட்டால் அது பலவீனமான ஹதீஸ் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அதை பதிவு செய்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா பின் உம்மி மக்தூம் சபைக்கு வந்தால் மர்ஹபன் பிமன் ஆதபனி ரப்பி ஃபீஹி, யாருடைய விஷயத்தில் அல்லாஹ் என்னை கண்டித்தானோ அந்த நபரே வாருங்கள் என்று ரசூல் அவர்கள் அழைப்பார் என்று ஒரு செய்தி வருகிறது. அந்த வார்த்தைகள் ரசூல் அவர்கள் சொன்னதாக எந்த ஒரு ஆதாரபூர்வமான செய்தியிலும் வரவில்லை. ஆம், ரசூல் அவர்கள் அப்துல்லா பின் உம்மி மக்தூமை கண்ணியப்படுத்துவார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், மதீனா உடைய வாழ்க்கையில் நபிகள் நாயகம் தன்னுடைய பல பயணங்களில் மதீனாவை விட்டு ரசூல் அவர்கள் வெளியூருக்கு போயிருக்கும் பொழுது அப்துல்லா பின் உம்மி மக்தூமை ரசூல் அவர்கள் தனக்கு பிரதிநிதியாக மதீனாவில் விட்டு செல்வார்கள். ரசூல் அவர்கள் பயணத்தில் சென்று விட்டால் ரசூல் திரும்பி வரும் வரை அப்துல்லா பின் உம்மி மக்தூம் தான் ரசூலுக்கு பிரதிநிதி, அவர்தான் தொலை வைப்பார்கள் மதீனாவில். பல முறை ரசூல் அவர்கள் இப்படி செய்திருக்கிறார்கள். மக்கா வெற்றியுடைய அந்த பயணத்திலும் நபிகள் நாயகம் அப்துல்லா பின் உம்மி மக்தூமை தான் மதீனாவில் விட்டு வந்ததாக சில வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். சில வரலாற்று ஆசிரியர்கள் இப்படி மக்கா வெற்றி அல்ல, மன்னிக்க வேண்டும், ஹஜ்ஜத்துல் வதா, ஹஜ்ஜுடைய காலத்தில் அந்த பயணத்திலும் சரி மற்ற பல பயணங்களும் சரி என்று இப்படி ஏறக்குறைய பதிமூன்று தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா பின் உம்மி மக்தூமை தான் மதீனாவில் தனக்கு நாயிபாக, தனக்கு பிரதிநிதியாக விட்டு வந்தார்கள். அவர்கள் தான் ரசூல் இல்லாத சமயத்தில் மக்களுக்கு தொலை வைத்ததாக சில வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். அந்த சிறப்பும் இந்த சஹாபிக்கு உண்டு. சில வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், அப்துல்லா பின் உம்மி மக்தூம் ரதியல்லாஹு அவர்கள் மக்காவில் இருந்த அவர் எப்போது மதீனாவுக்கு ஹிஜர் செய்து வந்தார் என்பதை குறித்து பேசும் பொழுது, பத்ர் போர் முடிந்து சில மாதங்களில் அவர்கள் மக்கா விட்டு மதீனா வந்ததாக சில வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள். இன்னும் சில வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள், இல்லை, மாறாக முஸ்அப் பின் உமைர் ரதியல்லாஹு அவர்களை நபிகள் நாயகம் மதீனாவுக்கு தாயியாக, அழைப்பாளராக அனுப்பி வைத்தார்களே, அதே காலத்தில் முஸ்அப் பின் உமைரோடு அப்துல்லா பின் உம்மி மக்தூம் அவர்களையும் ரசூல் அவர்கள் செய்தார்கள். அழைப்பு பணிக்கு முஸ்அப் பின் உமைருக்கு உறுதுணையாக இருக்கட்டும், தோழராக இருக்கட்டும் இந்த பணியில் என்று இருவரையும் ரசூல் அவர்கள் செய்தார்கள், அந்த அன்சார் சஹாபாவோடு அனுப்பி வைத்தார்கள் என்றும் பல வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். அந்த விதத்தில் பார்த்தால் அன்பானவர்களே, கண் பார்வை இல்லாத சஹாபி, ஆனால் மார்க்கம் படிப்பதிலும் ஆர்வம், ரசூலை தேடி வருகிறார். ரசூல் அவர்கள் அழைத்தால் தான் வந்து படிக்க வேண்டும் அப்படி கிடையாது, அவரே ரசூலை தேடி வந்து மார்க்கத்தை கற்றுக்கொள்கிறார். அதற்கு அல்லாவே சாட்சி, அபசவத்தவல்லா சூராவிலே.
படித்தது மட்டுமல்லாமல் படித்ததை பிறருக்கு எடுத்துரைப்பது, தாவா செய்வது என்று வரும் பொழுதும் அப்துல்லா பின் உம்மி மக்தூம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்அப் பின் உமைர் அவர்களோடு சேர்ந்து மதீனாவுக்கு சென்று அழைப்பு பணி செய்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். இத்தனைக்கும் அவர் யார்? கண் பார்வை இல்லாத சஹாபி. ஆனால் அவர்களுடைய பங்களிப்பு பாருங்கள், மார்க்கத்துக்காக, மார்க்க சேவைக்காக. இது மட்டுமல்ல, சில வரலாற்று ஆசிரியர்கள் அபு இஸ்ஹாக் போன்றவர்கள் பதிவு செய்கிறார்கள், பரா இப்னு ஆசிப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜிஹாத் விஷயத்திலே ஒரு வசனத்தை இறக்கி வைத்தான். நிசா அத்தியாயத்தின் ஒரு வசனம், ஒரு ஆயத். அந்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், லா யஸ்தவில் காயிதூன் வல் முஜாஹிதூன் ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹ்வின் பாதையில் போர் புரியும் முஜாஹிதுகளும் போர் புரியாமல் வீட்டில் உட்கார்ந்து இருக்கக்கூடியவர்களும் சமமாக மாட்டார்கள். அல்லாஹ்வின் பாதையில் தியாகம் செய்யக்கூடிய முஜாஹிதீன்களும் அல்லாஹ்வின் பாதையில் போர் புரியாமல் தியாகம் செய்யாமல் வீட்டில் உட்கார்ந்திருக்கக்கூடியவர்களும் சமமாக மாட்டார்கள் என்கிற வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைத்த பொழுது அப்துல்லா பின் உம்மி மக்தூம், கண் பார்வை இல்லாத அந்த சஹாபி, ரசூலிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிய வேண்டும், களத்தில் இறங்கி அல்லாஹ்வுக்காக போராட வேண்டும் என்கிற ஆசை இருக்கிறது, ஆனால் என்னால் போர் புரிய முடியாதே, எனக்கு பார்வை இல்லையே என்று ஆதங்கத்தோடு கவலையோடு இந்த வசனம் இறங்கிய பிறகு அல்லாஹ் இப்படி சொல்லிவிட்டானே, வீட்டில் உட்கார்ந்து இருக்கக்கூடியவர்களும் முஜாஹிதீன்களும் சமமாக மாட்டார்கள் என்று அந்த கவலையோடு வந்து இவர்கள் சொன்ன பிறகு அல்லாஹ் அந்த வசனத்தில் ஒரு வார்த்தையை கூட்டிவிட்டான். என்ன வார்த்தை? லா யஸ்தவில் காயிதூன கைரு உலித்தரர். யாருக்கு கண் பார்வை தெரியாது என்கிற காரணம் எல்லாம் இல்லாமலும் வீட்டில் உட்கார்ந்திருப்பார்களோ அவர்களும் முஜாஹிதீன்களும் சமமாக மாட்டார்கள் என்று கண் பார்வை இல்லாத சஹாபாக்களை அந்த விஷயத்தில் விதிவிலக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்தான், குறிப்பிடுவதற்கு ஒரு வார்த்தையை கூட்டி மீண்டும் அந்த வசனத்தை இறக்கியதாக பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இருந்தாலும் பாருங்கள், அவர்கள் சில போர்களில் கலந்து கொண்டார்கள். பார்வை இல்லை, போரில் கலந்து கொள்ள முடியாத அவர்களுக்கு விதிவிலக்கு உண்டு, அவர்களுக்கு சலுகை உண்டு, போரில் கலந்து கொள்ளாமல் வீட்டில் இருக்கலாம் என்கிற சலுகை இருந்தாலும் அவர்கள் சில போரில் கலந்து கொண்டார்கள். ஆகவேதான் உமர் பின் ஹத்தாபுடைய ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு போர், காதிசியா என்கிற ஒரு போர். அந்த போரில் இவர்கள் கலந்து கொண்டதாகவும் அந்த போரில் அவர்கள் கொல்லப்பட்டதாக ஷஹீதாக்கப்பட்டதாகவும் சில வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். அதற்கு முக்கிய ஒரு காரணம், உமர் பின் ஹத்தாபுடைய ஆட்சி காலத்தில் காதிசியா என்கிற இந்த போருக்கு பிறகு அப்துல்லா பின் உம்மி மக்தூம் சம்பந்தமாக எந்த ஒரு தகவலையும் யாரும் என்ன செய்யவில்லை, பதிவு செய்யவில்லை. காதிசியா போரோடு இந்த சஹாபி குறித்த தகவல்கள் முடிவடைகிறது என்று சொன்னால் என்ன காரணம்? அந்த போரில் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டிருக்கலாம், கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சில வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். அன்பானவர்களே, அப்துல்லா பின் உம்மி மக்தூம் ரதியல்லாஹு அவர்கள் தொடர்பான இந்த செய்திகளில் நமக்கு மிகப்பெரிய படிப்பினை என்ன?
பார்வை இல்லாத சஹாபி மார்க்கத்தை படித்திருக்கிறார். பார்வை இல்லாமலும் தாவா பணிகளில் தன்னுடைய பங்களிப்பை தந்திருக்கிறார், உழைப்பை தந்திருக்கிறார். பார்வை இல்லாமலும் சில போர்களில் கலந்து இருக்கிறார் என்று சொன்னால், பார்வை இருந்து நாம் இந்த காரியங்களை செய்யவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் காரணத்தை சொல்ல முடியுமா? அல்லாஹ் என்னால் செய்ய முடியவில்லை, எனக்கு அந்த சக்தி இல்லை என்று சொல்ல முடியுமா? பார்வை இல்லாத இந்த நபர், இப்படிப்பட்ட பலர் மார்க்கத்தை படித்து மார்க்கத்துக்கு சேவை செய்து அல்லாஹ்வின் பாதையில் உழைத்திருக்கிறார்கள். பார்வையும் இருந்து, உடல் வலிமையும் இருந்து, செவி புலன்களும் இருந்து, பொருளாதார வசதியும் இருந்து நாம் அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக உழைக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் காரணம் சொல்லி தப்பிக்க முடியாது. சமீப காலங்களில் வாழ்ந்து மரணித்த ஒரு அறிஞர் Abdul Aziz bin Abdullah bin Baz, bin Baz என்று சுருக்கமாக சொல்வார்கள். சவுதியுடைய சவுதி அரபுடைய காதில் குதா என்று சொல்வார்கள். அதாவது சீஃப் காசி, ஒட்டுமொத்த சவுதி அரேபியாவுக்கு பெரிய நீதிபதியாக இருந்தவர்கள், காதியாக இருந்தவர்கள் பின் பாஸ் ரஹிமஹுல்லா. சிறு வயதில் எழுத படிக்க கற்றுக்கொண்ட அந்த காலத்தில் அவர்களுடைய பார்வை போய்விட்டது. ஏதோ ஒரு வியாதி, ஏதோ ஒரு சம்பவத்தில் பார்வை போய்விட்டது. சிறு வயதில் பார்வை இருந்தது. பார்வை போன பிறகு கூட அவர்கள் மார்க்க கல்வி தேடுவதோ மார்க்கத்துக்காக உழைப்பதோ என்கிற விஷயத்தில் அவர்கள் நிற்கவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய வெளிப்படையான அந்த பார்வையை வாங்கி கொண்டான். ஆனால் அவர்களுடைய அகப்பார்வை இருந்தது. புறப்பார்வை, வெளிப்படையான பார்வை போயிருந்தாலும் பசீரத் என்கிற அந்த பார்வை இருந்தது. ஆகவே அவர்கள் தொடர்ந்து படித்தார்கள். அறிஞர்களுடைய சபையில் உட்கார்ந்து கேட்பது, கேட்டு கேட்டு மார்க்கத்தை கற்றுக்கொள்வது. தேவைப்பட்டால் துணைக்கு யாரோ தோழரை அழைத்து அந்த புத்தகத்தை வாசிங்கள், நான் கேட்கிறேன் என்று இப்படிதான் படிக்க முடியும். வேறு என்ன வழி? டைரக்டாக பார்த்து படிக்க முடியாது. உலமாவுடைய சபையில் உட்கார்ந்து படிக்க வேண்டும். தோழர்களுடைய உதவியை கொண்டு அவர்கள் புத்தகங்களை வாசிக்க, அதை கேட்டு கேட்டு தான் படிக்க முடியும். இப்படியெல்லாம் படித்து அவர்கள் தன்னுடைய கல்வியை வளர்த்து கொண்டார்கள். எந்த அளவிற்கு சொன்னால், மக்கள் ஃபத்வா கேட்பார்கள், அதற்கு அவர்கள் பதில் சொல்வார்கள். பதில் சொல்லும் பொழுது பல ஃபத்வாக்களை நான் பார்த்திருக்கிறேன். ஹதீஸை அப்படியே சொல்வார்கள், அறிவிப்பாளருடைய பெயரோடு சொல்வார்கள், எந்த சஹாபி அறிவித்தார் என்கிற பெயரோடு. சில சமயம் இந்த ஹதீஸ் பலவீனமானது, இந்த ஹதீஸை குறித்து இந்த அறிஞர் இப்படி சொல்லியிருக்கிறார் என்கிற தகவல்கள் எல்லாம் அவர்கள் சொல்வார்கள். எவ்வளவு படித்திருப்பார், பார்வை இல்லாமல் பார்வை இல்லாமல் படித்ததோடு மார்க்கத்திற்கு அவர்கள் செய்த சேவைகள் என்று பார்த்தால், இன்று ஒட்டுமொத்த சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இஸ்லாமிக் யூனிவர்சிட்டி என்று சொன்னால் மதீனா யூனிவர்சிட்டி. அங்கு படித்து வந்தால்தான் மதனி என்கிற பட்டம் கொடுக்கப்படும். அந்த யூனிவர்சிட்டி உலகத்தில் உள்ள பல நாடுகளில் இருந்து, அதிகமான நாடுகளில் இருந்து ஒரு பல்கலைக்கழகத்தில் தங்கி மாணவர்கள் படிக்கிறார்கள் என்று சொன்னால் அதில் முதலாவதாக வரக்கூடிய யூனிவர்சிட்டி இந்த மதீனா யூனிவர்சிட்டி தான்.
அநேகமாக நூற்றி முப்பது நாடுகளிலிருந்து மாணவர்கள் அங்கு படிக்கிறார்கள். அந்த அளவிற்கு எந்த ஒரு யூனிவர்சிட்டியிலும் பல நாடுகளை சார்ந்த மாணவர்கள் படிப்பதில்லை. அதிகமான நாடுகளிலிருந்து மாணவர்கள் வந்து படிக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டி தான் மதீனா யூனிவர்சிட்டி. அந்த யூனிவர்சிட்டியை உருவாக்கிய முக்கியமான நபர்களில் ஒருவர் அப்துல் அசீஸ் பின் அப்துல்லா பின் பாஸ் ரஹிமஹுல்லா. அவர்களுடைய ஏராளமான சம்பவங்கள் உண்டு. பார்வை இல்லாமலும் அவர்கள் மார்க்கத்துக்கு செய்த சேவைகள் பல. அவர்கள் கடைசி கடைசி காலகட்டங்களிலே த்ரோட் கேன்சரால் பாதிக்கப்பட்டவர். த்ரோட் கேன்சர் இருந்தாலும் அவர்கள் பாடம் நடத்துவது, பயான் பேசுவதையெல்லாம் நிப்பாட்டவில்லை. வலி இருக்கும், த்ரோட் கேன்சரில் வலி இருக்கும், இருந்தாலும் பேசுவார்கள். அந்த கடைசி கடைசி காலகட்டங்களில் அவர்கள் பேசிய காணொளிகளை பார்த்தால் விளங்காது என்ன பேசுகிறார் என்று. அந்த த்ரோட் கேன்சர்னால் காரணத்தினால் பேசும் பொழுது வார்த்தைகள் விளங்காது. இருந்தாலும் அவர்கள் பாடம் நடத்துவார்கள். ஃபத்வாவுடைய சபைகள் கலந்து கொண்டு மக்கள் கேட்கக்கூடிய பல கேள்விகளுக்கு பதில் சொல்வார்கள். அவர்களை குறித்து சொல்லப்படுகிறது, மதீனாவில் பள்ளிவாசல் அவர்கள் பாடம் நடத்தும் பொழுது அதே நேரத்தில் மற்ற சில உலமாக்களுடைய பாடங்களும் நடக்கும். மதீனா என்கிற பள்ளிவாசல் பெரிய பள்ளிவாசல், ஒரே அறிஞர் பேச வேண்டும்ங்கிற அவசியம் கிடையாது. ஒரு பள்ளிவாசலில் நான்கு ஐந்து சபைகள் இருக்கும். வெவ்வேறு அறிஞர்கள் என்ன செய்வார்கள், பாடம் நடத்தி கொண்டிருப்பார்கள். இவருடைய சபையில் ஐந்து ஆறு பேர் ஏழு பேர் உட்காருவார்கள். அதே நேரத்தில் வேறு அறிஞருடைய சபையில் நூற்றுக்கணக்கான மக்கள் உட்காருவார்கள். இதை பார்த்த அமீர், மதீனாவுடைய அமீர் என்ன செய்கிறார், பின்பாசிடம் சொல்கிறார், நீங்கள் சொன்னால் மற்ற உலமாக்களுடைய ச சபையெல்லாம் நிப்பாட்டி விட்டு, பாடத்தை நிப்பாட்டி விட்டு உங்களுடைய பாடத்தை மட்டுமே நடத்தலாம், அப்போதான் மக்கள் வந்து உட்காருவார்கள் சொல்ல, இல்லை இல்லை வேண்டாம், யாருக்கு எந்த அறிஞருடைய இது பிடிக்குமோ பாடம் நடத்தக்கூடிய விதம் அங்கு உட்கார்ந்து படிக்கட்டும், அப்படியெல்லாம் செய்ய வேண்டாம், நாலு ஐந்து பேர் இருந்தாலும் சரி என்று அவர்கள் அப்படியே பாடம் நடத்துவார்கள். அவர்கள் பேசும் பொழுது அந்த வார்த்தைகள் விளங்காது என்பதுதான் முக்கிய காரணம் அந்த சபையை விட்டு வேறு அறிஞருடைய சபையை நோக்கி செல்வதற்கு. இருந்தாலும் இதே நிலையில் அவர்கள் பாடம் நடத்தி கொண்டுதான் இருந்தார்கள், மார்க்க பிரச்சாரம் செய்து கொண்டுதான் இருந்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், இதே த்ரோட் கேன்சரால் எந்த காலை பொழுதில் அவர்கள் வஃபாத் ஆனார்களோ அந்த நாளுக்கு முந்தைய இரவில் கூட அவர்கள் பாடம் நடத்தி இருக்கிறார். பெரும்பாலும் அந்த கேன்சருடைய பேஷண்ட்ஸை நாம் பார்த்திருக்கலாம், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அப்படிப்பட்ட கொடிய நோயிலிருந்து. அதில் செகண்ட் ஸ்டேஜ் தேர்ட் ஸ்டேஜ் என்று போய்விட்டால் எழுந்து நடக்கக்கூட முடியாது. சுத்தமாக அவர்கள் தன்னுடைய எல்லா வலிமையும் இழந்து விடுவார்கள் அந்த தேர்ட் ஃபோர்த் ஸ்டேஜ்க்கெல்லாம் போய்விட்டால். ஆனால் இவர்கள் பாருங்கள், பல ஸ்டேஜ் கலந்து போன பிறகு கூட பாடம் நடத்தி கொண்டிருந்தார்கள். குறிப்பாக அவர்களுக்கு இருந்த கேன்சர் இந்த த்ரோட் கேன்சர் தான் என்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி அன்பானவர்களே, கண் பார்வை இல்லாத இவர்களெல்லாம் இப்படி மார்க்கத்துக்காக உழைக்கும் பொழுது அப்துல்லா பின் உம்மி மக்தூமுடைய உதாரணம் உண்டு, பின்பாசுடைய உதாரணம் உண்டு. அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ் நமக்கு பார்வையை கொடுத்திருக்கிறான், பேசக்கூடிய திறமையை கொடுத்திருக்கிறான், உடல் வலிமையை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் இதை நாம் மார்க்கத்துக்காக செலவு செய்ய வேண்டும். அல்லாஹ் யாரை குறித்து குரானில், எந்த காஃபிர்களை குறித்து குரானில் இப்படி சொல்கிறானோ, லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, உள்ளங்கள் உண்டு, அதை கொண்டவர்கள் மார்க்கத்தை புரிந்து கொள்வதில்லை.
வலஹும் அயுனுன், அவர்களுக்கு பார்வை உண்டு, ஆனால் லா யுப்சிரூன பிஹா, அதை கொண்டு அவர்கள் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை பார்ப்பதில்லை, படிப்பினை பெறுவதில்லை. வலஹும் ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா, அவர்களுக்கு காதுகள் உண்டு, அதை கொண்டு அவர்கள் நல்லுபதேசத்தை கேட்பதில்லை. உலாஇக கல் அன்ஆமி பல்ஹும் அதல், அத்தகையவர்கள் கால்நடை போன்றவர்கள், இல்லை இல்லை மாறாக அதைவிட வழிகட்டவர்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அத்தகைய மக்களில் நாம் ஆகிவிடக் கூடாது. அல்லாஹ் நமக்கு கொடுத்த இந்த சக்திகளை, இந்த திறமையெல்லாம் மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காகவும் மார்க்க சேவை, சமூக சேவை செய்வதற்காகவும் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. சஹாபாவுடைய வாழ்க்கை வரலாறை படித்ததிலிருந்து படிப்பினை பெறக்கூடிய தௌஃபீகை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.